Hi friends, welcome to DAKSHA SASWIN YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா மத்தி மீன் குழம்பு தாங்க சமைக்க போகிறோம். சின்ன வெங்காயம் 10லேருந்து 15 உரித்து வச்சுருக்கேங்க. தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய் முழு கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். வாங்க மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கடாய் வச்சுருக்கேன். 4 ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்தா சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலையை போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த முருங்கைக்காயை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இந்த ஸ்டேஜில் 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்சது தாங்க. மசாலாலாம் நல்லா வெந்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருக்கேங்க. அந்த தண்ணி புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். கல் உப்பு 1 ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கு பிறகு மீனையும் மாங்காயும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுவோம். குழம்பு கொதிக்க வைப்போம். இந்த ஸ்டேஜில் மாங்காயை போட்டுக்கலாம். மாங்காயை முன்னாடியே போட்டால் அப்படி கரைஞ்சிரும். அதனால் வந்து கொதிச்ச பிறகு நம்ம மாங்காயை போடுறோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து வேகட்டும். அதுக்கடுத்து மீனை போட்டுக்கலாம். இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். மீனை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சிம்மிலே போட்டு தான் நான் வேக வைக்கணும், இல்லாட்டா மீன் கரைஞ்சி ஓடிடும். ஒரு 5 நிமிஷம் மீன் வேகட்டும். சூப்பரான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மாங்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு மத்தி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. மாங்காய் முருங்கைக்காய் எல்லாம் போட்டு சூப்பராக மீன் குழம்பு மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் மத்தி மீன் குழம்பு ட்ரை பண்ணுங்கள். DAKSHA SASWIN YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.